கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 18-6-2025 விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை சப்தமி. காலை 10 மணி 58 நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை அஷ்டமி. பூரட்டாதி நட்சத்திரம் இரவு 10 மணி 1 நிமிடங்கள் வரை, பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். தியாகியம் 0 நாளிகைக்கு, சேஷம் 2.13 நாளிகைக்கு. அமிர்த யோகம் 40.16 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஸ்ரீ நரசிம்ம மூலவருக்கு திருமஞ்சன சேவை. இன்று சோழவந்தான் ஜனகமாரியம்மன் மஞ்சள் நீராட்டு விழா, ஊஞ்சலில் விருஷப சேவை. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ஆயில்ய நட்சத்திரம் இரவு 10 மணி 1 நிமிடங்கள் வரை, பின் மக நட்சத்திரம். திதி அஷ்டமி. இன்றைய சூரிய உதயம் காலை 5 மணி 54 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மிதுன லக்னம். இருப்பு 4 நாளிகை 46 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் யோகம், ரிஷபம் சுகம், மிதுனம் வரவு, கடகம் சிக்கல், சிம்மம் நிம்மதி, கன்னி எதிர்ப்பு, துலாம் வெற்றி, விருச்சகம் பயம், தனுசு நலம், மகரம் களிப்பு, கும்பம் முயற்சி, மீனம் உயர்வு.